ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக 15.12.2023 வெள்ளிக்கிழமை அன்று மதியம் 12 மணியளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் சாம்பார் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், நார்த்தங்காய் ஊறுகாய் ஆகியவை மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம் ஹைகிரவுண்டு GH அருகில் உள்ள 5 ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜ நகர், பாளையங்கோட்டையில் சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர்திரு செல்வபாபு, உமா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ, நதியா தீபஸ்ரீ, பத்விஹா நிரஞ்சனா ஸ்ரீ குடும்பத்தார்கள், திம்மராஜபுரம். உயர்திரு ரெகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார், ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கொலம்பஸ், USA. உயர்திரு மாலா அம்மா, மகன்கள் SK Abhishek, K Aravind குடும்பத்தார்கள், சென்னை. உயர்திரு VP Sankaralingam ஐயா அவர்களின் தாயார் காலஞ்சென்ற சங்கர கோமதி அம்மா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறோம். உயர்திரு குமாரப்பெருமாள் என்கின்ற காளி சண்முகராணி தம்பதியர்கள், மகன் ஆயிரம் முத்து சங்கர் குடும்பத்தார்கள். உயர்திரு PK பெரிய நாயகம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், பெருமாள் நல்லூர், திருப்பூர். உயர்திரு ஐயன் பொன்னம்பலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், பெங்களூர். மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே சரவணன் 9367755008. நன்றி, வணக்கம்.